யாருக்காவது ஒரு பஞ்சாயத்துனா முன்னாடி நிற்கிறது வந்து நம்ம யூஎஸ். அப்போது யூஎஸ்கே பிரச்சனைனா யார்கிட்ட போய் நிற்கிறது அப்படின்ற மாதிரி குழம்பி போயிருக்காங்க யூஎஸ். யூஎஸ்ல கலிஃபோர்னியாவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம், ஹாலிவுட்டின் நகரமாடி அப்படின்னு அழைக்கப்படுற லாஸ் ஏஞ்சல்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரமாக வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அங்கே அந்த தீ விபத்து ஏற்படுவதற்கான காரணம் என்ன? ஸோ அது திட்டமிட்டு செய்யப்பட்டதா இல்லை தற்செயலாக விபத்தாக ஏற்பட்டதா? இப்போ அங்கே நிலைமை என்ன? ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பேச போகிறோம். லாஸ் ஏஞ்சல்ஸ் கலிஃபோர்னியாவினுடைய மிகப்பெரிய ஒரு அழகான அதிநவீன நகரம். ஸோ இந்த நகரம் அப்படின்றது ஹாலிவுட்டினுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளம். டிஸ்னி முதற்கொண்டு அங்கே தான் வந்து எல்லாமே இருக்குது, அவ்வளோ ஸ்டுடியோஸ் இருக்குது. ஹாலிவுட்டை பார்த்து தான் உலகமே வந்து வியந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ தொழில்நுட்பம் சார்ந்து வந்து படங்களை எடுக்கக்கூடிய ஒரு திரைப்பட நகரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த நகரத்தில் அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பணக்காரர்கள் வாழக்கூடிய ஒரு நகரம். அந்த நகரம் வந்து இப்போ தகதகன்னு கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் வந்து 2-3 காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று, காட்டுத்தீ. ஸோ இந்த காட்டுத்தீ அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் இருக்குது. இந்த காட்டுத்தீ ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு தீவிரமாக விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று, மனிதன் மூலமாக ஏற்படலாம், அல்லது இந்த ஏதாவது இயற்கை சீற்றங்களால் ஏற்படலாம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முக்கியமாக மின்னல், இந்த மின்னல் மூலமாக காடுகளில் இந்த இடி விழுந்து அதன் மூலமாக மின்னல் மூலமாக தீப்பத்தி எரியலாம். ஆனால் இதெல்லாம் காரணமாடா அப்படின்னு பார்க்கும் பொழுது இது 3 காரணமும் இல்லை. ஏதாவது ஹை வோல்டேஜ், ஏதாவது மின்சார இணைப்புகள் மூலமாக அந்த இடத்துல மின்சாரம் கசிஞ்சுதா, அதன் மூலமாக வந்து இவ்வளோ பெரிய ஒரு காட்டுத்தீ ஏற்படுதா அப்படின்னா இல்லை. ஸோ வேணும்னே வந்து யாராவது மனிதர்கள் மூலமாக அங்கே தீ வைக்கப்பட்டதா அப்படின்னா அதுவும் இல்லை. ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மின்னல் இயற்கையாலேயே வந்து இந்த இடத்துல தீ விபத்து ஏற்பட்டதா அப்படின்னா அதுவும் இல்லை. அப்புறம் எப்படி தாண்டா அங்கே வந்து இவ்வளோ பெரிய தீ விபத்து ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தா அது தெரியாம தாங்க வந்து யூஎஸ் மொழி மொழின்னு முழிச்சிட்டு இருக்காங்க, புலம்பிக்கிட்டும் இருக்காங்க. புலன் விசாரணை பொறுத்த வரைக்கும் அதாவது மனிதர்கள் மூலமாக இந்த தீ பரவலை அப்படின்றத உறுதியாக வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற நாடுகளுக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்துனா முன்னாடி போய் நின்று பஞ்சாயத்து பண்ணக்கூடிய யூஎஸ், ஆனால் அவங்களுடைய கலிஃபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் சிட்டியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு தீ அணைக்க திணறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கம்பேர் வித் இந்தியாவோட நம்ம ஒப்பிடும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் அப்படின்றது ஒரு 30-40 வருஷம் வந்து தொழில்நுட்பத்தில் அட்வான்ஸாக வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு நாடு, வல்லரசு நாடு அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களே வந்து இது மாதிரியான இயற்கை சீற்றங்களை சமாளிக்க திணறாங்க அப்படின்னா அந்த ஒரு காட்டுத்தீ எந்த அளவில் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாஸ் ஏஞ்சல் சிட்டியை சுற்றி ஒரு 6 மலைகளில் முதல்ல இந்த காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கு. அதில் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரிரு நாட்களில் குறுகிய பரப்பளவில் ஏற்பட்ட 4 மலைகளை அந்த தீயை சமாளிச்சிருக்காங்க. தண்ணியை ஊற்றி தானே நெருப்பு அணைப்பாங்க. ஸோ அது மாதிரி தான் வந்து யூஎஸ்ல நெருப்பு அணைச்சிருக்காங்களா அப்படின்னா இல்லை. ஸோ அதற்கு இன்னொரு தொழில்நுட்பத்தையும் வந்து யூஎஸ் பயன்படுத்துறாங்க. அதை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வரைக்குமே எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய 2 மலைகள், ஒன்று பாலிஸ்டேட் அப்படின்ற ஒரு காடு பயங்கரமாக வந்து இன்ன வரைக்குமே வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த இடத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த பாலிஸ்டேட் அப்படின்ற மலை மட்டும் கிட்டத்தட்ட 24,000 ஏக்கர் பரப்பளவுல காட்டுத்தீ வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்காமா. இதுல பாத்தீங்க அப்படின்னா வெறும் 10% தீயை மட்டும்தான் யூஎஸ் அவங்களே வந்து அணைச்சிருக்காங்க. மீதி 90% அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு காட்டுத்தீயாக இருக்கும் அப்படின்றத நம்ம தான் இமேஜின் பண்ணிக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஈட்டன் அப்படின்ற ஒரு மலைத்தொடர், அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 14,000 ஏக்கர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. எதிரெதிர், அதாவது சிட்டி நடுவில் இருக்கு, ஒரு பக்கம் ஒரு மலை இருக்கு பாலிஸ்டேட் இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஈட்டன் அப்படின்ற மலைத்தொடர் இருக்கு. ரெண்டு பக்கமும் வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. காடுகளில் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த நெருப்பு எப்படா வந்து சிட்டிக்குள்ள வந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்கு பெரிய ஒரு காரணம் என்ன அப்படின்னா அங்க வீசக்கூடிய காற்று. அந்த நிலப்பரப்பு அப்படின்றது ரொம்ப கூலிங்கான ஒரு பனிப்பிரதேசமும் கிடையாது, ரொம்ப ட்ரையான ஒரு பாலைவனமும் கிடையாது. ரெண்டும் கெட்டா நிலையில இருக்கக்கூடிய, மழை அதிகமாக பெஞ்சால் ரொம்ப செழுமையாகவும், மழை பெய்யலைன்னா வந்து ரொம்ப வறட்சியாகவும் இருக்கக்கூடிய காடுகளை கொண்ட இடம் தான் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ். அது மாதிரி இருக்கக்கூடிய மலைகளில் தான் இப்போ அந்த தீ ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பாலிஸ்டேட், ஒரு பக்கம் ஈட்டன், இந்த ரெண்டு மலைகள்லையும் வந்து கபகபன்னு காட்டு தீ பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது கடலோரமா இருந்து 100 கிலோமீட்டர் வேகத்துல காத்து வீசுது. அந்த காத்து அப்படின்றது அந்த நெருப்பை ஊருக்குள்ள சிட்டிக்குள்ள கொண்டு வருது. சிட்டிக்குள்ள கொண்டு வந்து ஒட்டுமொத்த சிட்டியவும் 7 நாளா வந்து துவம்சம் பண்ணியிருக்கு அந்த நெருப்பு. அதாவது ஹாலிவுட் சிட்டியில பொறுத்த வரைக்கும் எவ்வளோடா சேதாரம் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது 275 பில்லியன் US dollar, எத்தனை லட்சம் கோடி அப்படின்னு தெரியல நம்ம ஊர் மதிப்புல, அவ்வளோ சொத்துகள் வந்து தீயினால் சேதம் அடைஞ்சிருக்காமா. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன, இதே ஒரு காட்டுத்தீ வந்து வேற ஒரு நாட்டில் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா, அதே இங்கே லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட மாதிரி ஒரு நகரத்தில் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா பலியின் எண்ணிக்கை எவ்வளவாக இருந்திருக்கும் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் யூஎஸ்ல பொறுத்தவரையிலும் எப்படியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 பேர் வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு 16 பேர் காணாமல் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தி. அந்த அளவுக்கு வந்து மக்களை செக்யூர் பண்ணி வச்சிருக்காங்க, சேவ் பண்ணி வச்சிருக்காங்க யூஎஸ் கவர்மெண்ட். 25 பேர் அதுலேயும் இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தி. அவ்வளோ பெரிய ஒரு காட்டுத்தீ அப்படிங்கும்போது இந்த எண்ணிக்கை வந்து குறைவு தான். எப்படியோ வந்து கவர்மெண்ட் மக்களை சேவ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு நல்ல செய்தியாகவும் பார்க்கப்படுது. ஆனால் இந்த காட்டுத்தீ அணைக்க இன்னமும் யூஎஸ் வந்து திணறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எவ்வளோ தண்ணி ஊற்றி அமைக்க முடியும்? கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஒரு 24,000 ஏக்கர், இந்த பக்கம் ஒரு 15,000 ஏக்கர் அப்படிங்கும்போது 40,000 50,000 ஏக்கர் வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு ஹெலிகாப்டராக போயிட்டு தண்ணி ஊற்றி அமைக்கிறதுன்றது சாத்தியமே இல்லை அப்படின்னும். இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த கடந்த செவ்வாய்க்கிழமை பத்திக்கிட்ட தீ இப்போ வரைக்குமே எரிஞ்சிட்டு இருக்கு. அவங்க அதாவது யூஎஸ்னுடைய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மீண்டும் இந்த பலத்த காற்று ஏற்படலாம், மீண்டும் வீசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வீசுச்சு அப்படின்னா மிஞ்சி இருக்கக்கூடிய இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து தப்பிக்குமா அப்படின்றதே வந்து சிரமம் தான் அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. இந்த லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய நகரம் அப்படின்றது ரொம்பவே பரிதாபத்திற்குரிய நிலையில தான் இருப்பதாகவும் இப்போ தகவல்கள் வெளியிட்டிருக்குங்க. இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்த என்னதான் வந்து ஏரோப்ளேன் மூலமாக, ஹெலிகாப்டர் மூலமாகவோ, மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் மூலமாகவோ தண்ணியை ஊற்றினாலும் கூட இந்த நெருப்பை கட்டுப்படுத்த முடியல. அதற்காக எரிந்த பகுதிகளை விட்டுட்டு எரியக்கூடிய பகுதிகளில் மீண்டு அந்த நெருப்பு பரவாமல் இருப்பதற்காக ஒரு டெக்னாலஜியை யூஎஸ் பயன்படுத்துகிறாங்க. தண்ணி கூடவே வந்து உப்பு, அது கூடவே சில ஃபெர்டிலைசர் உரங்கள்லாம் போட்டு ஒரு லிக்விடை தயார் பண்ணி அதன் மூலமாக அதை வந்து காடுகளில் எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஊற்றுறாங்க. அப்படி ஊற்றும் பொழுது அதை தாண்டி வந்து நெருப்பு பரவாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு லிக்விடை ஸ்பெஷலாக வந்து அந்த காடுகளில் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி வந்து நெருப்பு பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் ஒரு வேதனையான ஒரு விஷயமாகவும் இருக்கு. லாஸ் ஏஞ்சல்ஸ் சிட்டி அப்படின்றது உலகையே இன்னைக்கு கவலைக்குள்ளாகி இருக்கு அப்படின்னு கூட சொல்லாங்க. இப்போ உங்கள்கிட்ட கிளம்புறது நான் சதீஷ்பா.